ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இதுவரை துவங்கப்பட்ட நாளிலிருந்து தானியேல் புஸ்தகத்தை ஒவ்வொரு வசனமாக முழுமையாக நாம் தியானித்து வந்திருக்கிறோம். அதற்கு பின்பு மார்க்கு புஸ்தகத்தை நாம் தியானித்து அதன் நிறைவுரையை கடந்த பதினைந்து பதினாறு பகுதிகளாக தொகுத்து நாம் வழங்கி வந்தோம். தொடர்ந்து இந்த நாளிலே கூட அடுத்து எந்த புஸ்தகத்தை தியானத்தை நாம் துவக்குவது என்பது தேவ சமூகத்திலே இருப்பதனாலே கர்த்தர் கடைசி நாள் அவருடைய வருகை நாள் நெருங்கி கொண்டே இருப்பதனாலே, மிக அருகாமையிலே வந்திருப்பதனாலே சுவிசேஷ நூல்களில் ஒன்றான மத்தேயு புஸ்தகத்தை தியானிக்க தேவன் இந்த நாளிலும் கூட அவர் கொடுத்த வழிகாட்டுதலின்படி நாம் மத்தேயு புஸ்தகத்தை தியானிக்க இருக்கின்றோம். ஏற்கனவே மார்க்கு புஸ்தகமும் சுவிசேஷந்தான், மத்தேயும் சுவிசேஷந்தான், லூக்காவும் சுவிசேஷ புஸ்தகம்தான், யோவானும் சுவிசேஷ புஸ்தகம்தான். ஏன் ஒரு புஸ்தகத்தை தான் தியானித்து விட்டோமே, அதே சுவிசேஷத்தை ஏன் மறுபடியும் பார்க்க வேண்டும் என்றால், மார்க்கு புஸ்தகத்தில் உள்ள ஐநூறு வசனங்கள் மத்தேயு புஸ்தகத்திலே இருக்கின்றன. நாம் அந்த ஐநூறு வசனங்களை தியானிக்கப் போவதில்லை, ஏற்கனவே தியானித்து விட்டோம். ஆகவே மார்க்கு புஸ்தகத்திலே தியானிக்காததை நாம் மத்தேயு புஸ்தகத்திலே தொடர்ந்து தியானிக்கப் போகிறோம். சுவிசேஷ புஸ்தகத்திலே ஒன்றுக்கொன்று என்ன வித்தியாசம் என்று பார்ப்போமானால், மத்தேயு புஸ்தகம் வந்து நமக்கு அறிவிப்புகளை தருகின்றது, இயேசு கிறிஸ்துவை குறித்த விளம்பரத்தை நமக்கு தருகின்றது. உதாரணமாக, இதோ பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மார்க்கு புஸ்தகம் என் ஊழியக்காரனை பார் என்பதுதான். அதாவது மனித உருவில் வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அவர், அவரை காண்பிக்கிறது. லூக்கா சுவிசேஷமோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையும், நல்ல சமாரியன், கெட்ட குமாரன், காணாமல் போனவைகளை தேடி கண்டுபிடித்தல், பூரண மனிதனான மனுஷகுமாரன், இவைகளை நமக்கு காண்பிக்கின்றது. யோவான் புஸ்தகமோ சகலமும் நானே என்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம், நானே ஜீவ தண்ணீர், நானே ஜீவ ஒளி, நானே ஜீவ வழி, நானே மெய்யான திராட்சை செடி என்று அவர் நித்திய ஜீவனை நான் தான் தருகிறேன் என்றும் நானே நல்ல மேய்ப்பன் என்றும் நமக்கு உணர்த்துகின்றார் யோவான் புஸ்தகம். மத்தேயு புஸ்தகத்துடைய நோக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று விளம்பரப்படுத்தினார். ஏனென்றால் யூதர்கள் மத்தேயு காலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை உதாசீனப்படுத்தினார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதர்களுக்கு மேசியா என்று உணர்த்தும் வகையிலே எழுதப்பட்ட ஒரு புத்தகம்தான் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம். கிபி அறுபதிலிருந்து அறுபத்தி ஐந்துக்குள்ளே அவர் எழுதியிருக்க வேண்டும். இந்த மத்தேயு புஸ்தகம் யூதர்களுடைய தேவைக்காக எழுதப்பட்ட புஸ்தகம். ஆயிரத்தி ஐம்பது வசனங்களில் இதில் இருக்கின்றன. மார்க்கில் உள்ள வசனங்கள் ஐநூறு நேரடியாகவே இதில் வருகின்றன. இந்த புஸ்தகத்தை மத்தேயு வடக்கு சிரியாவிலுள்ள அந்தியோகியா பட்டணத்திலே வைத்து எழுதினார் என்று சொல்லப்படுகிறது. மார்க்கு புஸ்தகம் பேதுரு சொல்ல சொல்ல மார்க்கினால் எழுதப்பட்டது. ஆனால் மத்தேயு புஸ்தகமும் அவராகவே ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் அருகில் இருந்ததினாலே அவைகளை குறித்து அவருடைய சீஷர்களில் ஒருவராக இருந்ததினாலே அவைகளை குறித்து அவர் எழுதுகிறார். ஆகவே மத்தேயு புஸ்தகத்தினுடைய நோக்கம் மேசியா தான் இயேசு கிறிஸ்து என்ற நோக்கத்தை வெளிப்படுத்துவதாகும். இது ஒரு சுவிசேஷ நற்செய்தி நூலாகும். நம்மை ரட்சிக்க தமது சொந்த ஜீவனையே தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசம் வைக்கும்போது விசுவாசம் வைக்கின்ற யாவரும் தங்களுடைய பாவங்கள் அவரால் மன்னிக்கப்பட்டு நம்மை தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கச் செய்வதுதான் மத்தேயு புஸ்தகத்தினுடைய நோக்கமாகும். ஆகவே இந்த மத்தேயு புஸ்தகத்தை நாம் வருகின்ற நாள்களிலிருந்து தியானிக்கப் போகின்றோம். இந்த மத்தேயு புஸ்தகத்தை நாம் வசன வாரியாக தியானிக்கப் போவதில்லை. வசனங்களின் பகுதிகளாக தொகுத்து மார்க்கிலே வராததை நாம் மத்தேயுவிலே வந்ததை நாம் தியானிக்கப் போகிறோம். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் மத்தேயு புஸ்தகத்தின் ஒரு அறிமுக நாளாக இந்த தியானத்தை, இந்த செய்தியை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் இரக்கமும் உருக்கமும் உடையவரே, கர்த்தர் இந்த நாளிலும் கூட தொடர்ந்து மத்தேயு புஸ்தகத்திலே தியானிப்பதற்கு என் தேவனே நீரே தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், விசேஷித்த ஞானத்தை கொடும். தேவனே அப்பா, பரத்திலிருந்து அப்பா மறைபொருளின் வெளிப்பாடுகளை மத்தேயு புஸ்தகத்திலே என்னென்ன காரியங்களை மறைத்து வைத்திருக்கிறோ அதன் வெளிப்பாடுகளை கர்த்தர் வெளிப்படுத்தி அப்பா வரப்போகிற நீர் சொன்ன தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றப் போகிறதை இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்பா அல்லேலூயா இந்த மத்தேயு புஸ்தகத்தின் மூலமாக சுவிசேஷமாக அறிவிக்கக்கூடிய நற்செய்தியையும் இதனால் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உம்முடைய ராஜ்யத்தை பிரவேசிக்கக்கூடிய கிருபையையும் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன். இதை கேட்கின்ற இதை பார்க்கின்ற யாவருக்கும் கர்த்தர் இதுபோலவே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.